நம்மளே welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய நமக்கு இன்றைக்கி கேஎல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு கொடுத்தாங்க. அது போக நமக்கு ஜீரோ இருபத்தி நாலு, அடுத்து ஐநூற்றி ரெண்டு. சரியா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனி கொடுத்தாங்க இல்லையா? எஸ்எஸ் கம்பெனியில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தாங்க. பட் அது மாதிரி எதுவும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, அடுத்து நமக்கு ஜீரோ இருபத்தி நாலு, அடுத்து ஐநூற்றி ரெண்டு. சரியா? அது போக நமக்கு இந்த வாரத்தில் நமக்கு அடித்தாங்க இல்லையா ரிசல்ட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி வந்து எப்போ அடித்தாங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரியா? அதையும் நம்ம சேர்த்துக்கணும். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நமக்கு லாஸ்ட் வீக் அடித்தாங்க, போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பரு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இது இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறோம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் வந்து நமக்கு இன்னும் கூட நிறைய விசேஷம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் வந்து நமக்கு மொத்தமாக இருக்கக்கூடிய பாதங்கள் மொத்தமாக நூற்றி எட்டு பாதங்கள் இருக்குது. அந்த நூற்றி எட்டு பாதத்தில் நம்மளோட உங்களுடைய பாதம் என்னவோ அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து வெறும் ராசி பலனையும் தாண்டி உங்களுடைய ராசி, உங்களுடைய பாதம், அதாவது நீங்கள் வந்து இப்போ மகர ராசியில் பிறக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து மகரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா மகரத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது பாதம், அதே மாதிரி மேசத்தில் இருக்கிற ஒன்பது பாதம், அதே மாதிரி கன்னியில் இருக்கிற ஒன்பது பாதம், அடுத்து சிம்மத்தில் இருக்கிற ஒன்பது பாதம், அடுத்து மிதுனத்தில் இருக்கிற ஒன்பது பாதம், இது மாதிரி ஒன்பது ஒன்பது பாதம் தான் ஒவ்வொரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய அளவு. ஏன்னா ஒரு நட்சத்திரத்தினுடைய அளவு மூணு மினிட்ஸ் பதினஞ்சு கலைன்னு நினைக்கிறேன். அந்த அதுக்குள்ளே தான் வரும். மூணு மூணு மினிட்ஸ் பதினஞ்சு கலை. மொத்தமாக வந்து ஒரு ராசிக்குள்ளே வந்து முப்பது டிகிரி இருக்கும். முப்பது டிகிரி மூணு மூணாக கணக்கு பண்ணால் முந்நூற்றி இருபது டிகிரி வரும். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது அந்த அந்த டிகிரி வைஸ்க்குள்ளே மட்டும்தான் உங்களுக்கான அந்த பலன்கள் வந்து நமக்கு மேட்ச் ஆகும். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா நீங்கள் வெறும் ராசி பலன்கள் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு நடக்கும் நடக்கும் நடக்காது அப்படி கிடையாது. ஒவ்வொரு பாதத்துலையும் நீங்கள் வந்து உங்கள் சந்திரன் வந்து உங்களுக்கு எந்த எந்த டிகிரியில் போயிட்டுருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு அதனுடைய பலன்கள் மாறுமே தவிர உடனே உடனேலாம் மாறாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த டிகிரி வைஸாக நீங்கள் எப்போ வந்து நம்ம ஜாதக ரீதியாகவோ இல்லை இப்போ நீங்கள் இப்போ கோச்சார பலன்களே வந்து நமக்கு டிகிரி வைஸாக சொல்லும் போது இன்னும் கூட உங்களுக்கு துல்லியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதே மேட்ச் ஆகும். ஹண்ட்ரட் சதவீதம் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம டிகிரி வைஸாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பதிவு பண்ணுறோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம அதாவது நம்ம இதுக்கு முதல்ல தெரியாமல் இருந்தப்போ நம்ம வேறு மாதிரி பண்ணோம். ஆனால் தெரிஞ்சப்போ நமக்கு முழுக்க முழுக்க இந்த ஜோதிடத்தை பற்றி கற்றுக்கிட்டதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு அதனால் ஏதாவது உருப்படியாக பிரயோஜனமாக ஏதாவது விஷயங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளை தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய உட்காந்து மேட்ச் பண்ண நிறைய உட்காந்து நம்ம வந்து எழுதிட்டே இருக்கும். கணிப்பு கணிக்கிறோம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும். இந்த கோச்சாரம் இன்னும் கோச்சாரமே இன்னும் மாறவே இல்லை. கோச்சாரம் மாறினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்ன மாதிரியான மாற்றம் நடக்கும்னு. ஏன்னா நிறைய பேர் இந்த வருஷம் முடியாமல் இந்த வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாம் ஜனவரி மாதம் ஒன்றுலேயே வந்து கோச்சாரம் மாறாமலே வந்து அதை ஆஹா ஓஹோங்கிறாங்க. அப்படி சொல்லவே கூடாது, தப்பு. நிறைய ஜோதிடர் வந்து அவங்களுடைய பிரபலமான இதை பயன்படுத்திக்கிறதுக்காக சொல்கிறாங்களே தவிர மற்றபடி இன்னும் வந்து நமக்கு மாறிடுச்சானா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாறின கோச்சாரம் அப்படியே தான் இருக்குது, இன்னும் மாறவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி பயிற்சி வராது. சனி வந்து உங்களுக்கு கோச்சார சனியாக இருந்தால் சஞ்சாரிச்சு சஞ்சாரிப்பார். இது வக்ரம் வக்ர சனி வந்து உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆவார், அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றுமே நடக்காது. அதே மாதிரி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவார். இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நமக்கு டோட்டலாகவே பலன்கள் மாறும். சரி, அதனால தான் சொல்கிறேன். சரி, அப்போ வந்து நமக்கு பலன்கள் மாறும். அப்போ நம்ம என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். குரு பயிற்சி பலனா என்ன, ராகு கேது பயிற்சி பலனா என்ன, சனி பயிற்சி பலனா என்ன அப்படிங்கிறது நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். சரியா? இப்போ நம்ம இதில் வந்துடலாம். இதில் வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி வருதுன்னு பார்த்துட்டோம். இன்றைக்கி யாருடைய கம்பெனினா எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் கிடையாது. அதனால சொல்கிறேன். இப்போ A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் இருபத்தி ஆறு. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து பத்தொம்போது. அடுத்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு மூணு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் இருபத்தி நாலு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத பத்தொம்போது, சி போர்டில் வந்து அஞ்சு. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் வந்து நாற்பத்தி அஞ்சு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் நாலு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் நமக்கு அஞ்சு. இவ்வளோ தான் வந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். சரியா? இப்போ நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலாம் நம்பர் இந்த எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஆக்சுவலாக இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பட் இதுக்குள்ளே ஏதாவது கணக்கு வருதான்றது வருங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி இருபத்தி ஆறு, அடுத்து வந்து நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, அடுத்து எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, எட்நூற்றி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரியா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், மிஸ் ஆகாது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி எண்பத்தி ஆறு, எண்பத்தி அறுபத்தி எட்டு, எண்பத்தாறு, அடுத்து நமக்கு இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு அடுத்து இருபத்தி ஆறு. சரியா? இது மாதிரி தான் வருது. இதில் என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக நம்ம சொன்னால் என்ன சொன்னால் நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பட் அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்லணும். அதே மாதிரி இந்த ட்ராவலையும் நமக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்னு பாருங்கள். இப்போ இன்றைக்கி நமக்கு நாலு நம்பர் மூணு டைம் வந்திருக்கானா? இல்லை, நமக்கு ரெண்டு டைம் தான் நாலு நம்பர் வந்திருக்கு, மூணு டைம் வரல. அதில் வந்து நமக்கு எழுபத்தி அஞ்சு நாற்பது இருபத்தி நாலுன்னு தான் வந்திருக்கு. இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? எழுபத்தி அஞ்சு நாற்பது இருபத்தி அஞ்சு. சரி, அப்போ நமக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு. இருபத்தி நாலு, சாரி இருபத்தி நாலுனா நமக்கு ரெண்டு டைம் தான் நாலு நம்பர் வந்திருக்கு, அதனால் இல்லை. சரி, அப்போ நம்ம விட்டுறலாம். ஆனால் மறுபடியும் நாலு நம்பர் வருமானு எனக்கு தெரியல, நமக்கு வேறு மாதிரி தான் காமிக்குது. இப்போ நமக்கு இதில் வந்து நம்பர் ஃபுல்லுக்கு முழுக்க பெண்டிங் நம்பர். ஏன்னா எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் பிரதானமாக வரும். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு இருக்கானா நிறைய இருக்குது, நிறைய போர்டு பெண்டிங். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா போர்டுமே ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பாப்பா எப்படி வருதுன்னு. சரி, அடுத்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஜீரோ இருபத்தி நாலு. சரியா? இந்த ஜீரோ இருபத்தி நாலுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஒன்பதாம் நம்பர். ஏன் ஒன்பதாம் நம்பர்? ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஜீரோவுக்கு ஒன்பது, அடுத்து ரெண்டுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோவுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக அதில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஜீ ஜீரோவுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். ஏன்னா ஜீரோவுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரியா? பட் அந்த மாதிரி எதுவும் கணக்கில் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது மாதிரி மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது, அதே மாதிரி தான் நானும் இங்கே கொண்டு வந்திருக்கேன். உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோவுக்கு ரெண்டு, அதே மாதிரி ரெண்டுக்கு ரெண்டுக்கு எட்டு, அடுத்து நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரியா? அடுத்தபடியாக நம்ம என்ன எதிர்பார்க்கணும், ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ரெண்டுன்னு வருமா? கண்டிப்பாக வரும். அடுத்து ரெண்டுக்கு ரெண்டு கூட திரும்ப வரலாம். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஏன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன வருதுன்னா இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எனக்கு இது மாதிரி தான் வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஒன்பது. ஏன்னா இது எல்லாமே பெண்டிங் நம்பர். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு நாள் ஏ போர்டில் வருது, ரொம்ப ஸ்ட்ராங். அடுத்து ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே கொடுத்துருக்கோம்? ஆறாம் நம்பர் ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். இங்கே பாருங்கள், பன்னெண்டு இருபத்தி நாலு ரெண்டு போர்டு பெண்டிங்க. அடுத்து எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். எட்டாம் நம்பர் எத்தனை போர்டு? ரெண்டு போர்டு, பதினஞ்சு நாற்பத்தி நாற்பத்தி அஞ்சு, அது ரெண்டு போர்டு பெண்டிங். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து இருபத்தி பதினாலு ஒரு பதினாலு ரெண்டு போர்டு பெண்டிங். ஆல்மோஸ்ட் நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.